வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோவில் முழுக்க முழுக்க யுக்ரைன் வர்சஸ் ரஷ்யா கான்ஃப்ளிக்ஸாக தான் நிறைய விஷயங்களை பேச போகிறோங்க. நிறைய அப்டேட்ஸ் கிடச்சிருக்கு, ஷோக்குள்ளே போகலாம். கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி இந்த ரஷ்ய படைகள்லாம் யுக்ரைனுக்குள்ளே புகுந்துச்சு. இந்த நிகழ்வினப்போ பல பேர் சொன்ன விஷயம் என்னென்னா, யுக்ரைனால் வெறும் அஞ்சு நாட்கள் கூட தாக்கு பிடிக்க முடியாது, ரஷ்ய படை இமாலய படை அடித்து துவம்சம் பண்ணிடும் யுக்ரைனை, வேணா பாருங்க யுக்ரைனுக்கு மிகப்பெரிய அடி காத்துக்கிட்டு இருக்கு, அது இதுன்னு பல பேர் சொன்னாங்க. ஆனால் மேற்குலக நாடுகள் என்ன பண்ணிச்சு, அஞ்சு நாட்கள்லாம் இல்லை, அதுக்கு மேலேயே இந்த குறிப்பிட்ட கான்ஃப்ளிக்ட் போகும், ஏன்னா நாங்கள் ஆயுத உதவியை யுக்ரைனுக்கு வழங்க போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இது எல்லாம் அப்படியே எதிர்மறையான விமர்சனங்கள் நிறைய வந்துட்டே இருந்துச்சு. இந்த குறிப்பிட்ட கான்ஃப்ளிக்ட்டும் அஞ்சு நாள், பத்து நாள், பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சுன்னு அப்படியே தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு. இப்போ வந்து நின்று கிடங்க தெரியுமா, ஐம்பதாவது நாள். ஐம்பதாவது நாள் வரைக்கும் யுக்ரைனுக்குள்ள ரஷ்ய படையை யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் அவ்வளோ துல்லியமாக தடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது பெரிய விஷயங்க. ஏன்னா russia எப்பேற்பட்ட படை வீரர்களை கொண்டிருக்கான்னு நம்மளுக்கு தெரியும், யுக்ரைனில் எந்த அளவு படை வீரர்கள் எண்ணிக்கை அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஆனாலும் ஐம்பது நாட்கள் வரைக்கும் தாக்கு பிடிச்சிருக்காங்க ஆனால் யுக்ரைனியர்கள். பெரிய விஷயம் இது ஆக்சுவலாக. ஆனால் இன்னொரு விஷயத்தை நம்ம கவனிச்சே பார்க்கணும். ரஷ்யாவோட ஒட்டுமொத்த மிலிட்ரியும் உள்ளே இறங்கலை யுக்ரைனுக்குள்ள, ஓகேவா? அதில் ஒரு பகுதி மட்டும்தான் இறங்கியிருக்கு. ஸோ அதை வச்சு நம்ம மெஷர் பண்ணிட முடியாது யுக்ரைனுக்கிட்ட ரஷ்யா படம் மொத்தமாக விழுந்துருச்சு அப்படின்லாம். ஓகே, இந்த நேரத்தில் யுக்ரைனிய அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி இருக்கார்ல, அவர் இப்போ சூழல் வச்சிருக்காருங்க. அதுவும் தன் நாட்டு மக்களை எண்ணி தான் அவ்வளோ தூரம் பெருமைப்படுறதா அவர் சொல்லியிருக்காரு. எதுக்காக நினைக்கிறீங்க? இது போல் ஆரம்பத்தில் வெறும் அஞ்சு நாட்கள் கூட யுக்ரைனால தாக்கு பிடிக்க முடியாது, russia கிட்ட அடிச்சு காலி பண்ணிடுவாங்க அது இதுன்னு பல பேர் சொன்னாங்க. அவங்க எல்லாருக்கும் இப்போ ஏமாற்றம் தான் மிஞ்சி இருக்கும். அவ்வளோ பெரிய ரஷ்ய சோல்ஜர்ஸை நாங்கள் இவ்வளோ நாட்கள் வரைக்கும் கட்டுப்பாட்டில் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. மற்ற நாட்டு மக்களை காட்டிலும் யுக்ரைனிய மக்களுக்கு தைரியம் அதிகம், அதுவும் பொதுமக்களுக்கு தைரியம் அதிகம். ஏன்னா ஆயுதம் ஏந்தி நாட்டுக்காக எல்லாருமே வீதியில் இறங்கி போராட ஆரம்பிச்சாங்க. அப்பேற்பட்ட துணிச்சலுக்கு கிடைச்ச வெற்றி தான் இந்த ஐம்பது நாட்களை நாங்கள் பூர்த்தி பண்ணியிருக்கோம். எதிரே தெரிஞ்சிருக்கோம் யுக்ரைனிய மக்களோட வீரம் என்னன்றது. அது இதுன்னு பல விஷயங்களை பேசியிருக்காப்புல. இங்க இருக்க ஒவ்வொரு யுக்ரைனியன் சிட்டிசன்ஸை நினைச்சு தான் ரொம்ப பெருமைப்படுறதாவும் ஜெலன்ஸ்கி இப்போ சொல்லியிருக்காரு. இந்த ரஷ்யன் சோல்ஜர்ஸ்லாம் யுக்ரைன்ல இருக்க பொதுமக்களை கொன்று குவிக்கிறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு ஒரு பக்கம் இருக்கு, யுக்ரைன் வச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த குற்றச்சாட்டை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இது போல யுக்ரைன் நகரத்தில் இருக்க முக்கியமான மேயர்களை கடத்திக்கிட்டு இருக்காங்க ரஷ்யன்ஸ். அவங்கள கடத்தி எங்கே வச்சிருக்காங்கன்னு தெரிய மாட்டுது. அது இதுன்னு இன்னொரு குற்றச்சாட்டு பட்டியலும் பெருசாக போச்சு. அந்த குற்றச்சாட்டு பட்டியலில் பிரதானமாக இருந்த ஒரு நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கீவ் அருகில் கஸ்டமல் அப்படின்ற ஒரு நகரம் இருக்குது. அந்த நகரத்தோட மேயர் யூரி எலிச்சுன்னு சொல்லிட்டு அறுபத்தி ரெண்டு வயது நபருங்க அவர். அவரை காணும்.
காணா போன உடனே உக்ரைன் அரசு தெரிவித்த விஷயம், இவரை கண்டிப்பாக ரஷ்யன் சோல்ஜர்ஸ் தான் எங்கேயோ கடத்தி கொண்டு போய் வச்சிருக்காங்க, எந்த இடத்துல வச்சிருக்கான்னு தெரிய மாட்டேது, தெரிஞ்சால் நாங்கள் எங்களோட உயிரை கொடுத்து மேயரை காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படியே நாட்கள் கடந்து ஓடிக்கிட்டே இருந்துச்சு. இவர் எங்கே இருக்காருன்னு தெரியாமல் இருந்துச்சு. இப்போ இந்த ரஷ்யன் சோல்ஜர்ஸ்லாம் இருக்கிற இடங்களை விட்டுட்டு வேற இடத்துக்கு இடமாற்றம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அவங்களோட படைகளை. இந்த நேரத்தில் அவங்க வெளியேறி இருக்க இந்த நேரத்தில் ஒரு திருச்சபை ஒன்று இருக்குங்க அந்த கோஸ்டமல் பகுதியில். அந்த திருச்சபைக்கு அருகில் பார்த்தீங்கன்னா அப்படியே மேடு மேடாக இருந்திருக்கு அந்த நிலப்பரப்பு. சரி, என்ன இது சந்தேகமாக இருக்குன்ட்டு யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ்லாம் அந்த இடத்த தோண்டி பார்த்துருக்காங்க. தோண்டி பார்த்தா ஒரு சில பிணங்கள் உள்ளேருந்து எடுக்கப்பட்டுச்சு. இது பத்தாதுன்னு இந்த காணா போன மேயர் சொன்ன பார்த்தீங்களா, அவரோட சடலமும் உள்ளே இருந்திருக்கு, அதையும் எடுத்திருக்காங்க. இவரோட சடலத்தை வெளியே எடுத்த உடனே உக்ரைன் கிளைம் பண்ண விஷயம் என்ன தெரியுமா? இவரை கண்டிப்பாக இங்கே கொன்று புதைச்சது ரஷ்யன் சோல்ஜர்ஸ் தான், அவங்க தான் இவ்வளோ மூர்க்கத்தனமான வேலைகளில் ஈடுபடுவாங்க, அவங்க தான் அந்த வேலையை பார்த்துருக்காங்க, இவர் கூடவே ஒரு சில பொதுமக்களையும் சேர்த்து கொன்று புதைச்சிருக்காங்க, இவ்வளோ காட்டு மிராண்டிகளா ரஷ்யன் சோல்ஜர்ஸ் இருப்பாங்கன்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல, அது இதுன்னு உக்ரைன் இப்போ இவ்வளோ பெரிய கிளைமை முன் வச்சிருக்கு. ரஷ்யா இப்போ இதுக்கு விளக்கம்ன்ற ஒன்றை கொடுக்கலங்க. இந்த மேயர் யார் கொலை பண்ணா அப்படின்ற விஷயம் சார்ந்து எந்த ஒரு விளக்கமும் ரஷ்யன் கவர்மெண்ட் கிட்ட இருந்து வரல. இந்த ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும் நம்ம உக்ரைன் சொல்கிற எல்லாத்தையும் அப்படியே அப்பட்டமாக நம்பிட முடியாதுல்ல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உக்ரைன் இப்போ கிளைம் பண்ணியிருக்காங்க, ரஷ்யா இப்போ வரைக்கும் விளக்கம் தரல. ஆனால் இதுக்கப்புறம் கொடுத்தாங்கன்னா அது என்ன விளக்கமாக இருக்கும்னு கொஞ்சம் வெயிட் பண்ணியே பார்க்கலாம். இன்றைய நாளோட மிகப்பெரிய செய்தி எதுன்னு கேட்டிங்கன்னா இப்போ நான் சொல்ல போகிற செய்தி தான். இந்த ரஷ்யாவோட படைகள் இருக்குல்ல, இந்த ஒட்டுமொத்த மிலிட்டரியில் இருக்க படைகள், இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான படை பார்த்தீங்கன்னா கப்பற்படை. இந்த பிளாக் சீ பகுதி இருக்குல்லங்க, அதான் கிரைமியா சார்ந்த பகுதி. இந்த பிளாக் சீ கருங்கடல் பகுதியில் மட்டுமே ரஷ்யாவோட ஆதிக்கம் அப்படின்றது மேலோங்கி நிற்கும். அவங்க கிரைமியாவை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்ததுக்கு பிரதான காரணமே பிளாக் சீயை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கணும் அப்படின்றதான். ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ஓகேவா, இதை மைண்டில் வச்சுங்க. அப்பேற்பட்ட பிளாக் சீ பகுதியில் நிறைய கப்பல்கள் ரோந்து பணியில் ஈடுபட்டிருக்கும். ஏதாவது ஒரு சின்ன நெகட்டிவான ஆப்ஜெக்ட் அங்கே மூவ் ஆகிற மாதிரி தெரிஞ்சாலே அடித்து காலி பண்ணிவிடுவாங்க. அப்பேற்பட்ட துல்லிய தாக்குதலுக்கு பேர் போனது தான் ரஷ்யாவோட கப்பற்படை. இந்த கப்பற்படைக்கு தான் இப்போ பெரிய அடி விழுந்திருக்கு. இந்த மாஸ்குவா அப்படின்ற கப்பலை கேள்விப்பட்டிருப்பீங்க. ரஷ்ய இராணுவத்தோட மிகப்பெரிய நம்பிக்கை நட்சத்திரமே இந்த கப்பல் தான். இந்த கப்பல் பிளாக் சீல இப்போ மூழ்கி இருக்கு. அதாவது இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ரஷ்யாவோட ஏவுகணைகள் தாக்கி யுக்ரைனில் இருக்க பல வெளிநாடுகளோட கப்பல்கள் மூழ்கிடுச்சு, உக்ரைன் கப்பல் படைக்கு சொந்தமான கப்பல் மூழ்கிடுச்சு, இப்படி தான் செய்திகளை கேட்டுக்கிட்டு இருந்தோம். ஃபார் the first time ரஷ்யாவோட இந்த மாஸ்குவா கப்பல் மூழ்கி இருக்குங்க. அதுதான் எல்லாருமே கவனிச்சு பார்க்கணும் இந்த விஷயத்துல. சின்ன சின்ன கப்பல்கள் கிடையாது, ரஷ்யாவோட புகழை உலகம் எங்கும் எடுத்துட்டு போனதுல முக்கியமான பங்கு வகிக்கிறது இந்த கப்பல் தான். அப்பேற்பட்ட கப்பலுக்கு இப்போ எந்த நிலைமை? இந்த ஒரு செய்தி வெளியானதுமே சர்வதேச அரங்கில் ஒரு பதட்டம் கிரியேட் ஆச்சு பாருங்க.
ரொம்ப ரொம்ப உஷ்ணமாக இருந்துச்சு. எப்படி இந்த கப்பல் மூழ்கிச்சு அப்படின்ட்டு ரஷ்யா கிட்ட விளக்கம் கேட்டால் ரஷ்யன் கவர்மெண்ட் தெளிவாக ஒரு விளக்கத்தை சொன்னாங்க. இது போல் எங்களோட அந்த கப்பல் எப்பவும் போல ரோந்து பணியில் ஈடுபட்டு இருந்துச்சு. அந்த நேரத்தில் கப்பலுக்குள்ளே இருந்த வெடிப்பொருட்கள் திடீர்னு வெடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. வெடிப்பொருள் வெடிக்க ஆரம்பிச்சா ஒன்னோடு நின்றாது, அப்படியே ஒன்றன் பின் ஒன்றாக வெடிச்சுக்கிட்டே இருக்கும். இது மாதிரி எல்லாம் தொடர்ந்து பிளாஸ்ட் ஆகவே கப்பல் திடீர்னு தீப்பிடிச்சுது. அதுக்கப்புறம் அதோட கட்டுப்பாட்டை இழந்துச்சு, கடலில் மூழ்கிச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஓ, அவ்வளோதானா, விபத்தா இது அப்படின்னு எல்லாருமே நினச்சிட்டு இருந்தா. அதே நேரம் யுக்ரைன் அரசு என்ன தெரியுமா சொன்னாங்க, ரஷ்யா சொல்கிறதெல்லாம் பொய் நம்பாதீங்க, அந்த கப்பலை நாங்கள் தான் தாக்கி அழித்தோம் அப்படின்னு ரொம்ப ஆணித்தரமாக சொல்கிறாங்க யுக்ரைன். இது மட்டுமா, நெப்டியூன் அப்படின்ற ஒரு ஏவுகணை இருக்குங்க யுக்ரைன் வசம். அந்த நெப்டியூன் ஏவுகணையால் தான் அந்த மாஸ்குவா கப்பலை நாங்கள் அடித்து காலி பண்ணோம் அப்படின்னு யுக்ரைன் கவர்மெண்ட் இப்போ அஃபிஷியலாக கிளைம் பண்ணியிருக்காங்க. ஒரு பக்கம் ரஷ்யா சொல்கிறது அந்த கப்பல் விபத்தால் மூழ்குச்சுன்னு, இன்னொரு பக்கம் யுக்ரைன் சொல்கிறது நாங்கள் தான் அடித்து காலி பண்ணோம் அப்படின்ட்டு. எதுக்காக இருந்தாலும் முரண்பாடு நிலவுது தெரியுதா உங்களுக்கு? எதிர்த்தரப்பால் நம்ம வீழுறோம் அப்படின்றத உலகத்துக்கு பறைசாட்டணும் அப்படின்னா அவங்களோட ஏவுகணைகளால் எங்களோட கப்பல் மூழ்குச்சுன்னு ரஷ்யா சொல்லிடும். ஆனால் அந்த அவப்பெயரை ரஷ்யா சுமக்க விரும்பலை, வேற எந்த நாடும் சுமக்க விரும்பாது. அதனால தான் எதிரி நாட்டுக்கிட்ட தங்கள் நாட்டு வீரர்கள் மாட்டிக்கிட்டு உயிரிழந்துட்டாங்க அப்படின்னா நம்பர்ஸை கம்மியாக காட்டுவாங்க. நாற்பது பேர் இறந்தாங்க அப்படின்னா பத்து பேர்னு சொல்லுவாங்க. இது எல்லா நாடுகளும் ஹேண்டில் பண்ணுற ஒரு ப்ரொசீஜர் தான். இதையே தான் ரஷ்யா இப்போ பண்ணுறதா யுக்ரைன் தரப்பு சொல்லிக்கிட்டு இருக்குங்க. ஆனால் ரஷ்யா திரும்ப திரும்ப சொல்லுது, விபத்தால் மட்டும்தான் அந்த கப்பல் மூழ்கிச்சு, யுக்ரைனோட ஒரு மிசைல் கூட எங்கள் கப்பலை அட்டாக் பண்ணல அப்படின்ட்டு. பரஸ்பரம் இதுலேயே ரெண்டு பேருமே ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு தரப்பு சொல்கிறது மட்டும்தான் உண்மையாக இருக்கும். அது என்ன உண்மைன்றது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். ஏன்னா நம்ம மற்ற செய்திகளை அணுகிற மாதிரி இந்த குறிப்பிட்ட கான்ஃப்ளிக்ட் சம்மந்தமான செய்திகளை அணுகவே முடியாது. களத்தில் இருந்து எவிடன்ஸ் கிடைச்சா மட்டும்தான் இதில் நம்ம உறுதியான நிலைப்பாட்டுக்கு வர முடியும். ஏதோ கண்டென்ட் பண்ணுறோன்றதுக்காக ஒரு சில விஷயத்தை போட்டு போயிட முடியாது. அதனால தான் சொல்கிறேன், இதில் இப்போ இருக்க உண்மை புலப்படலை. கடலில் ஒரு கப்பல் பயணிக்குது அப்படின்னா உள்ள ஆட்கள் இல்லாமையா இருப்பாங்க? அதுவும் மாஸ்குவா அவ்வளோ பெரிய கப்பல், இது பிரம்மாண்டத்தோட இன்னொரு பேர். இந்த குறிப்பிட்ட அனர்த்தம் நடக்கிறப்ப, இது விபத்தா தாக்குதலான்னு தெரியல, அதனால் அனர்த்தம்னு மைண்டில் வச்சுக்கலாம். இந்த அனர்த்தம் நடக்கிறப்ப அந்த கப்பலுக்குள்ள ஐநூற்று பத்து பேர் இருந்திருக்காங்களாம். இந்த ஐநூற்று பத்து பேரில் ரஷ்யன் சோல்ஜர்ஸ்லாம் யுக்ரைனுக்குள்ளே போய் சிறை பிடிச்சிட்டு வந்திருப்பாங்களே, அந்த யுக்ரைனியர்களும் அடங்குவாங்களாம். ஒரு பக்கம் க்ரூ மெம்பர்ஸ், இன்னொரு பக்கம் ஹாஸ்டேஜஸ். இவங்களோட உயிர் என்னாச்சு? இந்த கேள்விக்கான பதில் இப்போ வரைக்கும் கிடைக்கல. ஐநூற்றி பத்துங்க, சாதாரண நம்பர்ஸ் கிடையாது இது. ஓகே, இந்த மாஸ்குவா கப்பலை பற்றின நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள் என்னென்ன அதை ஃபுல்லாக இப்போ பார்த்துருவாங்க. ரஷ்யன் நேவியில் இந்த Atlantic class of guided missile க்ரூசஸில் பார்த்தீங்கன்னா மூணு இருக்குது. இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது தான் இந்த மாஸ்குவா. இது எப்போ செயல்பாட்டுக்கு வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாவது வருஷத்துல இருந்துங்க. இது செயல்பாட்டுக்கு வந்தப்ப இந்த கப்பலோட பேர் பார்த்தீங்கன்னா ஸ்லாவா அப்படின்னு வச்சுருந்தாங்க. அதாவது இதுக்கு க்ளோரி அப்படின்னு அர்த்தம்.
இது நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல தான் இதுக்கு பெயர் மாற்றப்பட்டு மாஸ்கோ இருக்குல்லங்க, ரஷ்யாவோட தலைநகர், அதையே சூட்டிட்டாங்க மாஸ்க்வா அப்படின்ட்டு. இதோட லேட்டஸ்ட் மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் எயிட்டீனில் ஆரம்பித்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி வரைக்கும். இதில் க்ரூ சைஸ் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எண்பது பேர். இதோட லென்த் நூற்றி எண்பத்தி ஆறு மீட்டர், மேக்சிமம் ஸ்பீட் முப்பத்தி ரெண்டு நாட்ஸ், அதாவது ஐம்பத்தி ஒன்பது கிலோமீட்டர். இதில் இருக்க வெப்பன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினாறு ஆன்டிஷிப் வுல்கன் க்ரூஸ் மிசைல்ஸும் ஃபோர்ட் மிசைல்ஸ், இதை மெரின் வெர்ஷன் ஆஃப் லாங் ரேஞ்சுன்னு சொல்லுவாங்க, S three hundred, short range Osa மிசைல்ஸும் rocket launchers, guns, torpedoes, இவ்வளோ அதிநவீனத்துவம் இந்த கப்பலில் மட்டுமே இருக்கு. ரஷ்யன் சோல்ஜர்ஸோட தாக்குதல் பாணி அப்படின்றது ஏற்கனவே உக்கிரமா இருக்கும். இப்போ கருங்கடல்ல கப்பல் வேற மூழ்கி இருக்கா, இந்த நேரத்தில் அவங்களோட தாக்குதல் ரொம்ப உக்கிரமா இருக்காது, உச்சக்கட்ட உக்கிரமா இருக்குங்க. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கப்பல் மூழ்கின செய்தி வெளியே வந்த சில மணி நேரங்கள்லேயே இந்த யுக்ரைன் தலைநகர் கீவ் இருக்குல்ல, அதை சுற்றி இருக்க பகுதிகளில் மிகப்பெரிய பிளாஸ்ட் சவுண்டு கேட்குது. கீவுலேயும் கேட்டுச்சு, ரொம்ப பெரிய அளவுக்கு அந்த சத்தம் கேட்டுச்சு. ஏர் ரைடு சைரன் ஒலிக்குது, அந்த டைம்ல இந்த சத்தமும் கேட்குது. எந்த அளவு கோபத்தோட உச்சிக்கு ரஷ்ய கப்பல் படை தள்ளப்பட்டிருந்தா, அந்த கப்பல் படையிலிருந்து அந்த தகவல் கிடைச்சி கீவில் இருந்த ரஷ்யன் சோல்ஜர்ஸ் இந்த அளவு தாக்குதல் நடத்திருப்பாங்க பாருங்க. ஆக்சுவலாக இதை இப்போதைக்கு யுக்ரைன் கிளைம் பண்ணியிருக்காங்க, எங்களுக்கு இந்த அளவு சத்தம் கேட்டுச்சு, ஸோ பிளாஸ்ட் ரொம்ப பெருசாக இருந்திருக்கும், உயிரிழப்புகள் அதிகமாக இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது, ஸோ நாங்கள் இன்னும் சில மணி நேரங்களுக்குள்ள இங்கே போயிட்டு அவதானிச்சிருவோம், எங்கெங்கே என்னென்ன பிரச்சனை, எத்தனை பேர் உயிரிழந்திருக்கான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அஃபிஷியல் ஃபிகர்ஸை நாங்கள் வெளியிடுறோம் அப்படின்னு யுக்ரைன் கவர்மெண்ட் சொல்லியிருக்கு. ரெண்டு நாட்டு அரசாங்கங்களுக்கு இடையில பிரச்சனை, யுக்ரைன் வர்சஸ் ரஷ்யா. ஆனால் இந்த சோல்ஜர்ஸ் உயிர் தியாகம் செய்கிறது புரியுது, ஆனால் பொதுமக்கள் இருக்காங்களே, இவங்க என்ன பாவம் பண்ணாங்க? அங்கே அந்தளவு பொதுமக்கள் உயிரிழப்புகளையும் தவிர்க்க முடியல. சோல்ஜர்ஸ் எந்த அளவு சாகுறாங்களோ அதை விட ஒரு படி மேலே தான் யுக்ரைனிய பொதுமக்கள் செத்துக்கிட்டு இருக்காங்க. வயசு வித்தியாசமே இல்லைங்க, ரெண்டு வயசு குழந்தை, பிறந்த சில நாட்களே ஆன குழந்தையா இருக்கட்டும், அடல்ட்ஸ் பருவத்தில் இருக்கிற பல பேராக இருக்கட்டும், முதியவர்களாக இருக்கட்டும், பல பேரும் அங்கே உயிரிழந்துக்கிட்டு இருக்காங்க. அது சொல்லக்கூடாது, கொல்லப்பட்டுட்டு இருக்காங்க. இதுதான் சரியான வார்த்தை பதமாக இருக்கும். ஆனால் யார் இதை செய்கிறாங்க அப்படின்றத மிகப்பெரிய கேள்விக்குறியாக இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் யுக்ரைன் தெளிவாக குற்றம் சாட்டுறாங்க, ரஷ்யா தான் எங்கள் நாட்டுக்குள்ளே புகுந்துச்சு, இங்கே கொல்லப்பட்டுட்டு இருக்க ஒவ்வொரு பொதுமக்களோட உயிருக்கும் ரஷ்யா தான் பொறுப்பேற்கணும்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இந்த பஞ்சாயத்தை விடுங்க. இப்போ என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மரியுபோல் பகுதி இருக்குல்லங்க, அங்கே ரஷ்யாவோட தாக்குதல் ரொம்ப ரொம்ப மூர்க்கமாக இருக்குது. அந்த இடத்துல ஒரு பத்து மாடி கட்டடம் ஒன்று இருந்திருக்கு இருந்துருச்சு ஓகேவா, இப்போ கிடையாது. ரஷ்யன் சோல்ஜர்ஸ் மூலமாக மிசைல் ஏவப்பட்டு அதன் பிறகு அந்த பத்து மாடி கட்டடம் உருக்குலைஞ்சு போயிருக்கான். கிட்டத்தட்ட தரமட்டம் ஆயிடுச்சான். அவ்வளோ மோசமான தாக்குதல் அது இருந்திருக்கான். இந்த கோர அனர்த்தத்தில் சிக்கி பத்தொன்பது பேர் உயிரிழந்திருக்காங்களாம். எல்லாருமே பொதுமக்களாம். இந்த கட்டடம் இடிஞ்சு விழுந்த பிற்பாடு இந்த சேத குவியல்கள் இருக்குல்ல, அதுக்கு கீழே இருந்து கை தனியாக கால் தனியாக இந்த உடலோட ஒவ்வொரு அவயங்களும் ஒன்று ஒன்றா பிச்சு எடுப்பாங்களே, இப்போ நிலைமை அங்கே அப்படிதான் இருக்கான். ஒவ்வொரு பார்ட்டாக பிச்சு எடுத்து இந்த கை யாருக்கு சொந்தமானது புரியுதா, அந்த வழி எப்பேற்பட்டதுன்னு.
இப்பேற்பட்ட அடையாளம் காண்ற பணியை இப்போ யுக்ரைனிய அரசு தரப்பினர் மேற்கொண்டுகிட்டு இருக்காங்களாம். இந்த அளவு கொடூரமான தாக்குதல்களை ரஷ்யன் சோல்ஜர்ஸ் முன்னெடுத்துட்டு இருக்கிறதா யுக்ரைன் அரசு திரும்ப திரும்ப குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் இந்த கட்டட தாக்குதல் இருக்குல்லங்க, இதை சார்ந்து யுக்ரைனிய பொதுமக்கள் கண்ணீர் மல்க கேள்வி கேட்டிருக்காங்க. பல கேள்விகள். இதுக்கு முன்னாடி ஆதங்கம் பதிவு பண்ணுவாங்க, ஆனால் இப்போ ஃபார் the first time கேள்விகளை கேட்டிருக்காங்க. ரஷ்யன் சோல்ஜர்ஸ் இருக்காங்களே, அவங்கள நோக்கின கேள்வியாக தான் இது இருக்கு. என்ன தெரியுமா கேட்குறாங்க? நாங்கள் என்ன பாவம் செஞ்சோம், எங்களை எதுக்காக இப்படி ஈவு இறக்கமே இல்லாமல் கொன்னுக்கிட்டு இருக்கீங்க, நாங்கள் சந்தோஷமாக வாழ்றது உங்களுக்கு சுத்தமாக பிடிக்கலையா, அது இதுன்னு பல கேள்விகளை அடுக்கிக்கிட்டே போகிறாங்க யுக்ரைனிய பொதுமக்கள். ஆனால் ரஷ்யா இன்னொரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறது, நாங்கள் உங்கள் மேலே தாக்குதல் நடத்தலை நடத்தலை நடத்தலைன்னு சொல்கிறாங்க. அங்கே ஏவுகணை வந்து விழுது, கட்டடங்கள் உருக்குலைஞ்சு போகுது, இடிபாடுகளில் சிக்கி ஒவ்வொருத்தரோட உறுப்புகளை தனித்தனியாக எடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஃபுல்லாக அங்கே சிக்கிக்கிட்டு இருக்க உடல் உறுப்புகள்லாம். அப்போ தாக்குதல் நடத்தப்பட்டனா யாராவது ஒருத்தர் தாக்கியிருக்காங்கன்னு அர்த்தம். இது இப்போ வரைக்கும் ரெண்டு தரப்பை மறுத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் பொதுமக்கள் உயிர் மட்டும் போய்கிட்டே இருக்கு. இதான் நிதர்சனம். அமைதி பேச்சுவார்த்தை மூலமா இந்த ரஷ்யா வர்சஸ் யுக்ரைன் கான்ஃப்ளிக்ட்டுக்கு முடிவு கிடைச்சிரும் அப்படி நாம எதிர்பார்த்துட்டு இருக்கிறது வெறும் பகல் கனவு மட்டும்தான். எனக்கு தெரிஞ்சு எத்தனை சுற்று அமைதி பேச்சுவார்த்தை நடந்தாலும் நெகோசியேஷன் மட்டும்தான் போய்கிட்டு இருக்கோம். உள்ள நிரந்தர தீர்வு சத்தியமாக கிடைக்க போகிறதே கிடையாது. நீங்கள் கேட்கலாம், சரிப்பா வேற எது நடந்தால் நிரந்தர தீர்வு கிடைக்கும்னு சொல்லிட்டு. ஒரே ஒரு விஷயம் நடந்தால் போதுங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியுறாங்களா ரெண்டு பேர், ஒரு பக்கம் ரஷ்யாவோட அதிபர் விளாடிமிர் புட்டின், இன்னொரு பக்கம் யுக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி. இவங்க ரெண்டு பேரும் நேருக்கு நேர் அமர்ந்து சமரசமாக பேசினாலே பிரச்சனை முடிஞ்சிடும். பொதுமக்கள் உயிர் போகிறது தவிர்க்கப்படும், சோல்ஜர்ஸ் உயிர் நீக்கிறதும் தவிர்க்கப்படும். அப்பேற்பட்ட ரெண்டு விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் முதல்ல சந்திச்சு பேசணும். இவங்க சந்திச்சு பேசணும் அப்படின்னு நாம ஈஸியாக சொல்லிடலாம். ஆனால் அதுக்கான ப்ரொசீஜர் ரெண்டு பேரும் சமாதானப்படுத்தி கொண்டு வந்து அமர வைக்கிறதுலாம் ரொம்ப பெரிய விஷயம், குதிரை கொம்பான விஷயம். அப்பேற்பட்ட டாஸ்க்கை நாங்கள் கையில் எடுக்கிறோம் அப்படின்ட்டு டர்க்கி சொல்லியிருக்குங்க. இப்போ டர்க்கியோட வெளி உறவுத்துறை அமைச்சகம் இப்போ என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் அமைதி பேச்சுவார்த்தை நேரத்தில் பயங்கரமாக உதவணும், இந்த யுக்ரைனுக்கும் உதவணும், ரஷ்யாவுக்கும் உதவணும், அமைதி திரும்பணும்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த கான்ஃப்ளிக்ட்னால டர்க்கியும் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கு. நாங்கள் சுற்றுலாத்துறை சார்ந்தும் மற்ற விஷயங்கள் சார்ந்தும் பெரிய வருவாய் இழப்பை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த கான்ஃப்ளிக்ட் சீக்கிரமாக முடியணுன்றதா எங்களோட கனவாக இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இதை மனசில் வச்சு தான் அமைதி பேச்சுவார்த்தைகள் நடத்துறதுக்கு நாங்கள் அவ்வளோ ஏற்பாடு பண்ணியிருந்தோம், நடத்துனாங்க. பட் தோல்வியில் தான் முடிஞ்சுது. இருந்தாலும் நாங்கள் இதோடு விட போகிறது கிடையாது. புட்டினையும் ஜெலன்ஸ்கியவும் நேருக்கு நேர் பேச வைக்கிறதுக்கு நாங்கள் இப்போ முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த முயற்சி மட்டும் வெற்றி அடைஞ்சிருச்சு அப்படின்னா கான்ஃப்ளிக்ட் முடிஞ்சிருங்க அப்படின்னு நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. டர்க்கி தெரிவிச்சிருக்க இந்த நம்பிக்கை தான் உலக மக்களோட புதிய நம்பிக்கையாக இப்போ பிறந்திருக்கு. ஆனால் ஒரு சின்ன சிக்கல் இருக்குது இதில். ஜெலன்ஸ்கி இப்போ ரெடியாக இருக்காரு புட்டினை சந்திக்கிறதுக்கு. ஆனால் புட்டின் சில நாட்களுக்கு முன்னாடி தெளிவாக சொல்லிட்டாரு, ஜெலன்ஸ்கியெல்லாம் நேருக்கு நேர் மீட் பண்ணவே முடியாதுன்னு சொல்லிட்டு.
இந்த அமைதி ஒப்பந்தம்ன்ற ஒன்று கையெழுத்தாச்சுன்னா அந்த நேரத்தில் மட்டும்தான் ஜெலன்ஸ்கியை நான் பார்த்து பேசுவேன் அப்படின்னு புட்டின் தெளிவாக சொல்லிட்டாரு. ஸோ இந்த அப்ஸ்டிக்கலை, புட்டின் மனசில் இருக்க இந்த அப்ஸ்டிக்கலை எப்படி டர்க்கி அப்படி நிவர்த்தி பண்ண போகிறாங்க, இதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா புட்டினை சமாதானப்படுத்திட்டாலே இந்த சந்திப்பு உறுதியாயிடும். இந்த சமாதானப்படுத்துறது எப்படி, இதுதான் டர்க்கி இப்போ மண்டையை போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் டர்க்கி மட்டும் இந்த வேலையை செஞ்சுட்டாங்க அப்படின்னா, ரெண்டு தலைவர்களையும் நேரில் உட்கார வச்சு பேச வச்சிட்டாங்க அப்படின்னா மிகப்பெரிய சாதனை. ஓப்பனாக இதை அப்படி தான் ஒத்துக்கணும். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.